இயேசு சிலுவையில் பட்ட பாடுகளும் காயங்களும் அவற்றின் நோக்கமும் என்கின்ற இந்த தொடரில் இயேசுவின் முள்கிரீடம், தலையில் ஏற்பட்ட காயங்கள், வாய், செவிகள், கண்கள், முகம், முகத்தில் துப்பப்பட்ட உமிழ்நீர், முதுகு, மார்பு, இருதயம், கரங்கள், கால்கள், விலா என்று இயேசுவின் சரீரத்தில் தனித்தனியாக ஏற்பட்ட மிகவும் வேதனையான காயங்கள் எதற்காக? இந்த காயங்களுக்கு பின்னணியில் இருக்கும் ஆவிக்குரிய சத்தியம் என்ன? இந்த காயங்களை இயேசு அனுபவித்த நோக்கம் என்ன? இதனால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன என்பது பற்றி ஒவ்வொரு பதிவிலும் இயேசுவின் ஒவ்வொரு உடலுறுப்பில் ஏற்பட்ட காயங்கள் பற்றியும் பார்த்து வருகின்றோம். இந்த நான்காவது எபிசோடில் இயேசுவின் முதுகு மற்றும் மார்பில் ஏற்பட்ட காயங்கள், இயேசுவின் முடி பிடுங்கப்பட்டது பற்றியும் அவற்றின் நோக்கங்கள் பற்றியும் இதனால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் பற்றியும் விரிவாக பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக இயேசுவின் முதுகில் ஏற்பட்ட காயங்கள் பற்றியும் அதன் நோக்கங்கள் பற்றியும் பார்ப்போம். பிலாத்து இயேசுவை பிடித்து வாரினால் அடிப்பித்தான் என்று யோவான் பத்தொன்பது ஒன்று வசனம் சொல்கின்றது. அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன் என்று ஏசாயா ஐம்பது ஆறு வசனம் சொல்கின்றது. நீங்கள் ரோம போர் சேவகர்கள் இயேசுவை அடிக்க பயன்படுத்திய வாரை பார்த்திருக்கின்றீர்களா? இது ஒரு சிறிய கைப்பிடியுடன் பல நீளமான தோள் பட்டைகளை கொண்டது. ஒவ்வொரு தோள் பட்டைகளிலும் ஒரு சிறிய உலோகமோ அல்லது எலும்பின் துண்டோ இணைக்கப்பட்டிருந்ததினால் அந்த வார் வலுவானதாக இருந்தது. அதுபோக அந்த உலோகம் மற்றும் எலும்பு துண்டுகள் நிறைந்த அந்த பட்டைகளிலிருந்து வெளியே துருத்தி கொண்டு கூர்மையான கொக்கிகளைப் போல அது காணப்பட்டது. ரோம போர் சேவகர்கள் இந்த வாரினால் இயேசுவின் தோள்பட்டை, மார்பு, கால்கள், முதுகு மற்றும் முகத்தில் அழுத்தி அடித்தனர். இப்படி அடிக்கும்போது அது இயேசுவின் தோலை பீத்து பின்னர் மீண்டும் மீண்டும் அதே இடத்தில் அடிக்கும்போது ஆழமாக சென்று உடலின் சதைகளை பிச்சு எடுத்திருக்கும். ஒவ்வொரு முறையும் அடித்த வாரை மீண்டும் வெளியே இழுக்கும்போது அந்த உலோக கொக்கிகள் உடலிலிருந்து தோலையும் சதையையும் துண்டுகளாக பிச்சு எடுத்திருக்கும். பேஷன் ஆஃப் the Christ என்கின்ற படத்தில் இந்த காட்சிகளை நாம் பார்க்கும்போது அது நம் கண்களில் கண்ணீரை வரவழைத்துவிடும். இப்படியாக இயேசுவின் முதுகில் அடையாளம் தெரியாத அளவுக்கு அவரது சதைகள் யாவும் பிச்சு எடுக்கப்பட்டு இரத்தம் பெருக்கெடுத்து ஓடும் வரை அவரை அடித்தனர். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்பது மூணு கூறுகின்றது, உழுகின்றவர்கள் என் முதுகின் மீது உழுது தங்கள் படைசால்களை நீளமாக்கினார்கள் என்று. இதே போல இயேசுவை அடித்து அவருடைய முதுகின் மேல் உழுது அவருடைய மாம்சத்தை வெட்டி புரட்டி போட்டு படைசால்களைப் போல இயேசுவின் முதுகை பிளந்ததினால் அவர் பெலனே இல்லாமல் ஒடுக்கப்பட்டு காயங்களினாலும் அவற்றின் வேதனைகளினாலும் இயேசுவால் நிமிர்ந்து கூட நிற்க முடியவில்லை. இப்படி அவரை வாரினால் அடித்தது எதற்காக? இயேசுவின் முதுகை உழுதது எதற்காக? இப்படியாக இயேசு சகித்த இந்த அடிகள் அனைத்தும் நாம் நிமிர்ந்து நிற்கும்படியாகத்தான்.
ஆதாம் மற்றும் ஏவாளை சர்ப்பம் வஞ்சித்ததற்கான தண்டனையை தேவன் கொடுக்கும்போது அவர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இப்படி செய்ததினால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்று கூறியதை ஆதியாகமம் மூணு பதினாலு வசனம் சொல்கின்றது. இந்த சர்ப்பமானது சபிக்கப்படுவதற்கு முன்பாக எப்படி இருந்திருக்கும் என்பதை நாம் துல்லியமாக அறியாவிட்டாலும் அது ஒரு நிமிர்ந்த நிலையில் இருந்திருக்கும் என்பதை மட்டும் நாம் யூகிக்க முடிகின்றது. தேவனுடைய சாபத்தினால் சர்ப்பத்தின் முதுகு உடைந்து அதனால் அது ஊர்ந்து போக நேரிட்டிருக்கலாம். இதற்கு பழிவாங்கும் விதத்தில்தான் சாத்தான் இதே தண்டனையை இயேசுவின் மீது சுமத்த விரும்பினான். அவன் இயேசுவின் முதுகை உடைத்து அவர் நிமிர்ந்து கூட நிற்க முடியாமல் குனிந்து கொண்டு அதிக பாரத்துடன் அவர் சிலுவை மரத்தை தூக்கி செல்ல நிர்பந்தப்படுத்தினான். இந்த சிலுவை என்பது சில சபைகளில் காணப்படுவது போல மிருதுவான பளபளப்பான வர்ணம் தீட்டப்பட்ட கலைப்பொருள் அல்ல. மாறாக இந்த சிலுவையானது பாடுகள் மற்றும் மரணத்தின் கருவியாக கடினமான கரடு முரடான மரத்தினால் செய்யப்பட்டதாக இருந்தது. சந்தேகமின்றி இந்த சிலுவையும் கூட இயேசுவின் காயப்பட்ட முதுகில் கூடுதல் காயங்களை ஏற்படுத்தியிருக்கும் அல்லவா? இயேசு சிலுவையை சுமந்து செல்லும் போது அவரது காயங்களிலிருந்து வழிந்த இரத்தமானது அவர் நமது பாரங்களை சுமந்து தீர்க்கும் பாதையாக அமைந்திருக்கின்றது. பாரத்தினால் அமிழ்த்தப்படுவது என்ன என்பதை இயேசு நன்றாக அறிந்திருந்தார். அதனால்தான் இயேசு கூறினார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. சில நேரங்களில் நமது பாரங்களை நாமே நம்முடைய முதுகில் சுமக்க முயற்சிக்கின்றோம். ஆனால் இயேசுவோ கரடு முரடான சிலுவையை அவர் சுமந்தது போல நம்முடைய பாரங்களையும் நமக்காக அவர் சுமக்க விரும்புகின்றார். ஒருவேளை நீங்கள் வியாதிகள், வேதனைகள், கடன் தொல்லை, பணக்கஷ்டம் போன்ற பாரங்களை சுமந்து கொண்டிருக்கின்றீர்களா? இந்த உலகத்தின் பாரங்கள் உங்களை அமிழ்த்துவதாக உணர்கின்றீர்களா? அப்படியானால் உங்கள் பாரங்களை எல்லாம் நமது இயேசுவின் மீது வைத்து விடுங்கள். அவர் உங்கள் தோள்களின் மீது உள்ள சுமைகளை நீக்கி உங்களை மீண்டும் நிமிர்ந்து காலூன்றி நிற்கும்படி செய்து விடுவார். தேவன் தம்முடைய பிள்ளைகள் எப்போதும் நிமிர்ந்து நிற்கும்படியாக விரும்புகின்றார். சங்கீதம் இருபது ஆறு முதல் எட்டு வசனம் கூறுகின்றது, கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கின்றார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கின்றேன். தமது வலக்கரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமையை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகின்றனர். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தனர், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கின்றோம் என்று பார்க்கின்றோம். உங்களது கடந்த காலம் எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம்.
ஆனால் இயேசுவின் முதுகின் காயங்களிலிருந்து சிந்திய இரத்தம் உங்களுக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்து நீங்கள் மீண்டும் சமுதாயத்தில் நிமிர்ந்து நிற்கும்படி அது உங்களை செய்துவிடும். ஒரு சிறிய எலும்பு நமது உடலின் இணைப்பிலிருந்து சிறிதளவு இடம் பெயர்ந்தால் அது நமக்கு அத்தனை வேதனைகளை ஏற்படுத்தும். அப்படியென்றால் இயேசு எத்தனை அதிகமான வேதனைகளை சகித்திருப்பார் என்பதை எண்ணி பாருங்கள். சுவிசேஷங்களில் காணப்படும் இயேசுவின் பாடுகளை குறித்து சங்கீதம் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு முதல் பதினைந்து வசனம் கூறுவதை பாருங்கள். அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கின்றது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது. பீறி கெர்ச்சிக்கின்ற சிங்கத்தைப் போல என் மேல் தங்கள் வாயை திறக்கின்றனர். தண்ணீரைப் போல ஊற்றுண்டேன், என் எலும்புகள் எல்லாம் கட்டுவிட்டது. என் இருதயம் மெழுகு போலாகி என் குடல்களின் நடுவே உருகிற்று. என் பெலன் ஓட்டை போல காய்ந்தது. என் நாவு மேல்வாயோடே ஒட்டி கொண்டது. என்னை மரணத்தூளிலே போடுகின்றீர் என்று நாம் பார்க்கின்றோம். இப்படியாக இயேசு நமக்காக இத்தனை பாடுகளையும் சகித்திருக்கின்றார். எதற்காக தெரியுமா? நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்க இயேசு இந்த வாரின் அடிகளை சகித்தார். இயேசுவின் முதுகின் காயங்களிலிருந்து சிந்திய இரத்தத்தினால் அடிமைத்தனத்தின் சாபங்களிலிருந்து நாம் விடுவிக்கப்படுகின்றோம். ஆகையால் இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாக இருக்கின்றாய். நீ புத்திரனே ஆனால் கிறிஸ்து மூலமாய் தேவனுடைய சுதந்திரனுமாய் இருக்கின்றாய் என்று கலாத்தியர் நாலு ஏழு வசனம் கூறுகின்றதல்லவா? இயேசுவானவர் வாரின் அடிகளை சகித்தது தேவனுடைய கற்பனைகளை நிறைவேற்றும்படியாக. உபாகமம் இருபத்தி ஐந்து ரெண்டு வசனத்தின்படி குற்றவாளி அடிகளுக்கு பாத்திரவான். நியாயாதிபதி அவனை கீழே கிடக்க பண்ணி அவன் குற்றத்திற்கு தக்கதாக தனக்கு முன்பாக கணக்கின்படி அவனை அடிப்பிக்க கடவன் என்று கூறுகின்றது. இந்த குறிப்பிட்ட சம்பவத்தில் விதிக்கப்படும் தண்டனை பிரம்பினால் அடிக்கப்படுவது. நியாயப்பிரமாணத்தின்படி ஒரு மனிதன் பிரமாணத்தை மீறினால் அவனுடைய மீறுதலுக்கு ஏற்ப அடிகளின் எண்ணிக்கை நிர்ணயிக்கப்பட்டு அவன் அடிக்கப்படுவான். அதிகபட்சமாக நிர்ணயிக்கப்பட்ட அடிகள் நாற்பது. ஆனால் எண்ணிக்கையில் தீர்ப்பை மீறிவிடாதபடிக்கு முப்பத்தி ஒன்பது அடிகளில் நிறுத்திவிடுவார்கள். ஆனால் நியாயப்பிரமாணத்திற்கும் அதிகமாகவே இயேசு அடிக்கப்பட்டார். இது நமக்குண்டான தண்டனையிலிருந்து நம்மை மீட்கும்படியாக இயேசு அடிக்கப்பட்டிருக்கின்றார். நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றும்படியாக இயேசு அவர் மீது நமக்கு வரவேண்டிய ஆக்கினையை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் நாம் நம்முடைய எல்லா தண்டனைகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றோம். இயேசு தனது முதுகில் ஏற்றுக்கொண்ட காயங்களிலிருந்து சிந்தப்பட்ட இரத்தத்திலிருந்து நம்மை பூரணமாக விடுதலையாக்கியிருக்கின்றார். அடுத்ததாக இயேசுவின் மார்பில் ஏற்பட்ட காயங்கள் பற்றி பார்ப்போம். அப்பொழுது ஒருவன் அவனை நோக்கி, உன் கைகளில் இருக்கின்ற இந்த வடுக்கள் ஏதென்று கேட்டால், என் சிநேகிதரின் வீட்டிலே காயப்பட்டதினால் உண்டானவைகள் என்பான் என்று சகரியா பதிமூணு ஆறு வசனம் சொல்கின்றது.
இதே வசனத்தை ஆங்கில வேதாகமமாகிய ஆம்பிளிஃபைடு வெர்ஷனில் பார்த்தால், ஒருவன் அவனை நோக்கி, உன் மார்பில் அல்லது உன் கைகளின் இடையில் இருக்கின்ற இந்த வடுக்கள் என்ன என்று கேட்டால், என் அன்பான சிநேகிதன் வீட்டில் நான் காயப்பட்டேன் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பழைய ஏற்பாட்டில் சகரியா தீர்க்கதரிசி இயேசுவின் காயங்களை குறித்து கூறும்போது தமிழ் வேதாகம மொழிபெயர்ப்பில் உன் கைகளில் இருக்கின்ற வடுக்கள் என்று இருந்தாலும் ஆங்கில விரிவாக்க மொழிபெயர்ப்பில் உன் மார்பில் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே தெளிவாக கூறப்போனால் தீர்க்கதரிசி இயேசுவின் மார்பின் காயங்களைத்தான் குறிப்பிடுகின்றார். அடுத்த வசனமாகிய சகரியா பதிமூணு ஏழு வசனத்தில் மேய்ப்பனை வெட்டு, அப்பொழுது ஆடுகள் சிதறி போகும் என்று கூறுகின்றது. இயேசு இவைகளை முன்கூட்டியே அவருடைய சீஷர்களுக்கு வெளிப்படுத்தியதை மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வசனங்களில் நாம் பார்க்க முடியும். அந்தபடியே அந்த இரவே கெத்செமனே தோட்டத்தில் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியதை மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு வசனம் சொல்கின்றது. ஆகவே சகரியா பதிமூணு ஆறு தீர்க்க தரிசனம் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் மார்பில் ஏற்பட்ட காயங்களை குறித்துதான் பேசுகின்றது. சங்கீதம் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு முதல் பதினெட்டில் இயேசுவின் பாடுகளை குறித்து கூறப்பட்டுள்ள தீர்க்க தரிசனங்கள் சுவிசேஷங்களில் கூறிய உண்மைகளுக்கு இணையாக உள்ளது. குறிப்பாக வசனம் பதினேழில் என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது வியக்கத்தக்கதாக இருக்கின்றது. இயேசுவினால் தம்முடைய எலும்புகளை எப்படி எண்ணியிருக்க முடியும்? அவர் அப்படி எண்ணுவதற்கு அவர் அவைகளை கண்டிருக்க வேண்டும் அல்லவா? ரோம போர் சேவகர்கள் வாரினால் இயேசுவை முதுகில் அழுத்தி அடித்தபோது அது இயேசுவின் உடல் முழுவதையும் சுத்தி கொண்டு அவருடைய மார்பு பகுதியையும் காயப்படுத்தியது. ஒவ்வொரு முறையும் அந்த வாரை திருப்பி இழுக்கும்போது அதில் உள்ள உலோகம் மற்றும் கொக்கிகள் அனைத்தும் அவரின் மார்பு பகுதியில் இருந்து மாம்சத்தையும் தோலையும் பிச்சு எடுத்தது. அவருடைய மார்பு பகுதியின் விலா எலும்புகள் தோலின் கீழேயே இருப்பதினால் அவைகள் எளிதில் வெளியே தெரிந்திருக்கும். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நிலையில் அவர் தன்னுடைய ஒவ்வொரு விலா எலும்பையும் காணவும் எண்ணக்கூடிய நிலையில் அது இருந்தது. இயேசுவின் மார்பு அடிக்கப்பட்டு பீக்கப்பட்டு காயப்பட்டது நிமித்தம் அவர் காயங்களுடனே கூட தன்னுடைய எலும்புகளையும் எண்ணக்கூடியதாக இருந்தது. பிசாசானவன் இத்தகைய காயங்களை ஏன் இயேசுவின் மார்பருகே ஏற்படுத்தினான்? வேதாகமம் குறிப்பிடுகின்றபடி இயேசுவின் மார்பிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளும் ஆசீர்வாதங்கள் சிலவற்றை பார்ப்போம். முதலாவதாக அவர் நம்மை மார்பில் ஏந்தி பாதுகாக்கின்றார். இஸ்ரவேலர்கள் தேவன் அவர்களுக்கு நடப்பித்த சகல அற்புதங்களையும் மறந்து மோசேக்கு விரோதமாகவும் தேவனுக்கு விரோதமாகவும் முறுமுறுத்தனர் என்று பார்க்கின்றோம். இதனால் மோசே வெறுப்படைந்து அவர் தேவனை நோக்கி, இவர்களுடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீ இவர்களை முலையுண்கின்ற பாலகனை தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல உன் மார்பிலே அணைத்து கொண்டு போ என்று நீர் என்னோட சொல்லும்படி இந்த ஜனங்களையெல்லாம் கற்பந்தரித்தேனோ? இவர்களை பெற்றது நானோ என்று மோசே கூறியதை எண்ணாகமம் பதினொன்று பனிரெண்டு வசனம் கூறுகின்றது.
மோசே என் மார்பில் இவர்களை நான் சுமக்க பெறவில்லை என்று கூறுவதன் மூலம் தேவன் தாமே இவர்களை இம்மட்டும் மார்பில் தூக்கி சுமந்தார் என்கின்ற உண்மையை அவர் வெளிப்படுத்துகின்றார். ஆகவே தேவன் தம்முடைய பிள்ளைகளை அவருடைய மார்பிலே தூக்கி சுமந்து பாதுகாக்கின்றார் என்று அறிகின்றோம். கங்காரு தன்னுடைய குட்டிகளை தன்னுடைய பைக்குள் வைத்து பகைவர்களிடமிருந்து பாதுகாக்க வேகமாக தாவி செல்வதை நாம் அறிந்திருக்கின்றோம். மார்பு பகுதி என்பது ஒரு பாதுகாப்பான பகுதி. ஏனென்றால் இது உங்கள் கண்கள் காணவும் கைகள் பாதுகாக்கவும் கூடிய பகுதி. கிழக்கத்திய நாடுகளில் பொருட்களை உடையின் மார்பு பகுதியில் அமைந்துள்ள மடிப்புகளில்தான் எடுத்து செல்வார்களாம். மேற்கத்திய நாடுகளில் சட்டை பைகளை, அதாவது பாக்கெட்ஸை உபயோகப்படுத்துகின்றனர். சிலர் தங்களுடைய சட்டைகளில் உள்ள ரகசிய பைகளில், சீக்ரெட் பாக்கெட்ஸில் விலை மதிப்புள்ளவைகளை மார்பின் அருகே வைத்து எடுத்து செல்கின்றனர். ஏசாயா நாற்பது பதினொன்று கூறுகின்றது, மெய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே, அதாவது மார்பருகிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாக நடத்துவார் என்று கூறுகின்றது. இந்த வேத வாக்கியத்தில் இயேசு ஒரு நல்ல மெய்ப்பனாக தம்முடைய ஆடுகளை அவர் மார்பருகே சுமந்து அவைகளை பராமரித்து அவைகளை வழிநடத்துவதை பார்க்கின்றோம். ஏசாயா நாற்பத்தி ஆறு நாலு வசனத்தில், நான் இப்படியாக செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று. ஆகவே இந்த வேத வாக்கியங்களிலிருந்து தேவன் தம்முடைய பிள்ளைகளை மார்பிலே சுமந்து எதிரிகளிடமிருந்து பாதுகாக்கின்றார் என்பதை நாம் அறிகின்றோம். அடுத்ததாக தேவன் அவருடைய பிள்ளைகளை மார்பில் அணைத்து ஆறுதல் படுத்துகின்றார். தேவனுடைய குணாதிசயம் ஏசாயா அறுபத்தி ஆறு பனிரெண்டு பதிமூணு வசனங்களில் வெளிப்படுவதை நாம் பார்க்க முடியும். அப்பொழுது நீங்கள் முளைப்பால் குடிப்பீர்கள், இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவீர்கள், முழங்காலில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று கூறப்பட்டதை பார்க்கின்றோம். ஆகவே தேவன் தாம் நேசிக்கின்ற ஒவ்வொருவரையும், அவர் பிள்ளைகளாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் தம்முடைய மார்பிலே அணைத்து ஆறுதல் படுத்துகின்றார். அடுத்ததாக தேவன் நம்மை மார்பிலே அணைத்து தம்மையே வெளிப்படுத்துகின்றார். ஏசாயா அறுபத்தி ஆறு பனிரெண்டு வசனத்தில் தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஒரு தாயைப் போல போஷிக்கின்றார் என்று பார்த்தோம். ஒரு சிறு குழந்தையின் ஆகாரம் பால். அதே போல தேவன் தாம் அன்பு கூறும் பிள்ளைகளை தன் மார்பில் அணைத்து அவர்களை ஆவிக்குரிய மன்னாவால் போஷிப்பதினால் தம்முடைய ரகசியங்களை வெளிப்படுத்தி அவர்களை பலப்படுத்துகின்றார். இதனால்தான் அவர் மீது பக்தியும் வாஞ்சையும் உடைய விசுவாசிகள் அனைவரும் தேவனுக்காக வைராக்கியமாக நிற்கின்றனர். அதுபோக நம்முடைய கர்த்தராகிய இயேசு அவருடைய சீஷனாகிய யோவான் மீது அதிகம் அன்பு பாராட்டினார். அவர் இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்ததை யோவான் பதிமூணு இருபத்தி மூணு வசனம் சொல்கின்றது. இந்த காரணத்தினால்தான் தேவன் இனி வரப்போகின்ற காரியங்களை குறித்து பத்மு தீவில் இருந்த யோவானுக்கு வெளிப்படுத்தினார். அவர் அந்த அற்புத புஸ்தகமான வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதியிருக்கின்றார்.
அடுத்ததாக அன்பு இருதயத்திலிருந்து ஊற்றப்படுகின்றது. நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதன் மூலம் நம்முடைய அன்பை அவருக்கு தெரியப்படுத்துகின்றோம். தேவனும் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்ததின் மூலம் அவருடைய அன்பை நமக்கு தெரியப்படுத்துகின்றார். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கின்றபடியினால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று ரோமர் ஐந்து ஐந்து கூறுகின்றது. நாம் நம்முடைய அன்பை இயேசுவுக்கு வெளிப்படுத்தும் போது இயேசு நம்மை அவருடைய மார்பிலே அணைத்து நம்மை சுமந்து பாதுகாத்து ஆறுதல் படுத்தி அவருடைய நெருங்கிய உறவில் அவர் நம்மை வைத்துக் கொள்வதுடன் தம்மையே நமக்கு வெளிப்படுத்துவார். இயேசுவின் மார்பிலிருந்து சிந்தப்பட்ட இரத்தம் இந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு அளிக்கின்றது. கடைசியாக இயேசுவின் முடி பிடுங்கப்பட்டது பற்றியும் அதன் நோக்கங்கள் பற்றியும் பார்ப்போம். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகின்ற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர்கத்தரிக்கின்றவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கின்ற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூணு ஏழு வசனம் கூறுகின்றது. பிலாத்து இயேசுவை சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்த பின்பு போர் சேவகர்கள் அவருடைய உடலிலிருந்து அந்த அங்கியை உரிந்து போட்டனர் என்று மார்க் பதினைந்து இருபது வசனம் சொல்கின்றது. அது இயேசுவுக்கு மிகுந்த வேதனையை கொடுத்திருக்கும் என்பது மட்டுமல்லாமல் அந்த உடை அவரது உடலின் தோலையும் சதையையும் பிச்சு எடுத்திருக்கும். பொதுவாக நமது உடலில் காயங்களுக்கு போடப்பட்ட கட்டுகளை பிரித்து எடுக்கும்போது அந்த சமயத்தில் எப்படி உடலின் மயிர்களும் பீக்கப்படுமோ அதுபோலவே இயேசுவின் உடலின் மயிரும் பீக்கப்பட்டிருக்கும். ஏசாயா ஐம்பத்தி மூணு ஏழு வசனம் நம்முடைய இயேசுவை அடிக்கப்படுவதற்கு கொண்டு செல்லப்படும் ஆட்டுக்குட்டியாக சித்தரிக்கின்றது. ஆட்டுக்குட்டி அடிக்கப்படுவதற்கு முன்பாக அதன் மயிர்கள் கத்தரிக்கப்பட வேண்டும் என்பதை ஏசாயா குறிப்பிடுவதன் மூலம் இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக அவர் உடலின் மயிர்கள் அனைத்தும் பீக்கப்பட்டிருக்கும் என்பதை ஏசாயா தீர்க்க தரிசனமாக கூறுகின்றார். ஏசாயா ஐம்பது ஆறு வசனம் கூறுகின்றது, அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகின்றவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன் என்று. இதிலிருந்து இயேசுவின் தாடை மயிரும் பிடுங்கப்பட்டதை நாம் அறிய முடிகின்றது. பிசாசானவன் ஏன் இந்த மயிராகிய சிறு விஷயத்தில் கூட இயேசுவை பலிவாங்க வாஞ்சித்தான்? ஏனென்றால் தலைமயிர் தேவனுடைய அபிஷேகத்திற்கும் வல்லமைக்கும் அடையாளமாக இருக்கின்றது என்று நியாயாதிபதிகள் பதிமூணு ஐந்து வசனத்தில் பார்க்கின்றோம். மயிர் பிடுங்கப்படுதல், பீக்கப்படுதல் என்பது சமூகத்திலிருந்து விலக்கி வைக்கப்படுவதன் அடையாளம் என்று நெகேமியா பதினைந்து இருபத்தி ஐந்து சொல்கின்றது. பொதுவாக மயிர் பிச்சு எடுக்கப்படுவது என்பது ஒருவரை சமூகத்திலிருந்து விலக்கி வைப்பதற்கு அல்லது சமூகத்திலிருந்து பிரித்து விடுவதற்கு அது ஒரு அடையாளம். பிசாசானவன் இயேசுவையும் அவரது சபையையும் பிரித்து விடும்படியாக எண்ணியிருக்கலாம். ஆனால் மத்தேயு பத்து முப்பதில் இயேசு கூறுகின்றார், உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றது என்று. லூக்கா இருபத்தி ஒன்று பதினெட்டில் ஆனாலும் உங்கள் தலைமயிரில் ஒன்றாகிலும் அழியாது என்று வாசிக்கின்றோம். பொதுவாக நாம் தலைமுடியை இழக்க துவங்கும் போது இயல்பாகவே இந்த முடி இழப்புக்காக நாம் கவலையடைகின்றோம். நம்முடைய தலையில் உள்ள மயிரை நம்மால் எண்ண முடியாது என்பது உண்மை. ஆனால் வேதாகமம் கூறுகின்றது, தேவன் நம்முடைய எல்லா மயிரையும் எண்ணி வைத்திருக்கின்றார் என்று.
நம்முடைய முடியை குறித்தே தேவன் கவலைப்படுகின்றார் என்றால் அவர் நம்மேல் வைத்திருக்கின்ற அன்பின் ஆழத்தை கற்பனை செய்து பாருங்கள். நாம் அவருடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாக தம்முடைய மயிரை கூட இயேசு நமக்காக ஒப்பு கொடுத்திருக்கின்றார். ஆகவே இயேசுவுக்கு நாம் உண்மையுள்ளவர்களாகவும் நன்றியுள்ளவர்களாகவும் எப்போதும் இருக்க வேண்டும் அல்லவா? இப்படியாக இயேசு நமக்காக காயப்பட்டு வேதனைப்பட்டு நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கின்றார். இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாளை மறுநாள் வியாழன் மாலை ஐந்து மணிக்கு இயேசுவின் இருதயத்தில் ஏற்பட்ட காயங்கள் மற்றும் இயேசுவின் உடைகள் களைந்து போடப்பட்டதும் அதன் நோக்கங்கள் என்ன, ஆசீர்வாதங்கள் என்ன என்பது பற்றி பார்ப்போம். நம்முடைய Bible Wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். சிலுவையில் இயேசு கூறிய ஏழு வார்த்தைகள் என்கின்ற தொடரின் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள்.